திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை. அவர் வழிபட்ட 250வது திருத்தலம் திருமாணிக்குழி என்னும் தலமாகும். தற்பொழுது கடலூர் மாவட்டம் என்று சொல்லக்கூடிய நகரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கின்றது திருமாணிக்குழி. மாணி என்றால் குள்ளன் என்று பொருள், பிரம்மச்சாரி என்று பொருள். திருமால் தன்னுடைய 10 அவதாரங்களில் ஒன்றாக மாணியாக பிறந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் கேட்டு அவரை பூமியிலே அழுத்துகின்றார். அந்த பழி தீர்வதற்காக இங்கே ஒரு குழிக்குள்ளே இருக்கின்ற சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம். அதாவது வாமன அவதாரத்திலே இருந்த திருமால் சிவபெருமானை வழிபட்ட தலம் திருமாணிக்குழி. இந்த திருத்தலத்திலே ஞானசம்பந்தர் சாதாரி பண்ணிலே பொன்னியல் பொருப்பரையன் என்ற பதிகத்திலே 4வது பாட்டிலே இந்த செய்தியை நமக்கு தெரிவிக்கின்றார். அற்புதமான இந்த திருத்தலம். சுவாமி பெயர் வாமனபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். உதவிநாயகர் என்றும் சொல்லப்படுகின்றது. அம்மை பெயர் மாணிக்கவல்லி என்றும் அம்புஜாட்சி என்றும் அழைக்கப்படுகின்றார். கடலூர் அருகில் இருக்கின்ற இந்த திருத்தலம் பல வரலாறுகளை கொண்டதாக சொல்லப்பட்டாலும் இங்கே எப்போதும் சுவாமியும் அம்பாளும் பள்ளியறையிலே இருப்பதாக ஐதீகம். எனவே இந்த திருத்தலத்தினுடைய மூலவரை நாம் கண்டு வணங்குவது அரிது. மாலை நேரத்திலே மட்டும் திரைகளை விளக்கி தீபாராதனை காட்டப்படுகின்றது. அந்த திரையிலே ஏகாதச ருத்ரர்களும் காவலுக்கு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே குடும்ப ஒற்றுமைக்காக சிவசக்தி சுரூபமாக இருக்கின்ற இந்த பெருமானை வணங்கி நாம் நம்முடைய வாழ்விலே அனைத்து அல்லல்களிலிருந்தும் விடுபடலாம். திருச்சிற்றம்பலம். பொன்னியல் பொறுப்பறையன் மங்கையோரு பங்கர் புனர்தங்கு சடை மேல். பொன்னியல் பொறுப்பறையன் மங்கையோரு பங்கர் புனல் தங்கு சடை மேல். வன்னியோடு மத்த மலர் வைத்த வீரல் வித்தகர் மகிழ்ந்து உறை வீடம்.
கண்ணி இளவாழை குதிகொள்ள விளவள்ளை படரழல் வயல்வாய் மன்னி இளமேதிகள் படிந்து மனை சேருதவி மாணி குழியே ஏ மாணி குழியே. நித்த நியம தொழிலனாகி நெடுமால் குரலனாகி மிகவும் சித்தமத ஒருக்கி வழிபாடு செய்ய நின்ற சிவலோகனிடமா. கொத்தலர் மலர் பொழிலில் நீடு குல மங்கை நடம் ஆடலதுகள் தொத்த வரி வண்டுகளுலாவி இசை பாடு ஒத்த வரிவண்டுகள் உலாவி இசை பாடு உதவி மாணி குழியே ஏ ஏ ஏ ஏ. பெரிய வானவர்கள் நின்று துதி செய்ய இறையே கருணையாய் உண்பரிய நஞ்சதனை உண்டுலகம் உய்ய அருள் உத்தம நீடம். பழ்பகிலுவண்டு பலகண்டி மது உண்டு நிறைவை பொழிலில் வாயி ஒள்பலவின் இன்கனி சொரிந்து மனம் நாருதவி மாணி குழியே ஏ ஏ ஏ ஏ. உந்திவரு தன்கடில மோடு புனல் சூழுதவி உந்திவரு தன்கடிலம் ஓடு புனல் சூழுதவி மாணி குழிமேல் அந்தி மதி சூடிய எம்மானை அடி சேரும் அணிகழி நகர. சந்தம் நிறை தண்டமிழ் தெரிந்துணரும் ஞான சம்பந்தனது சொல் முந்தி இசை செய்து மொழிவார்கள் உடையார்கள். முந்தி இசை செய்து மொழிவார்கள் உடையார்கள் நெடுவான நீலனே. ஏ ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.